ஆடி மாதத்தில் செய்ய வேண்டிய கன்னி தெய்வ வழிபாடு. நம்முடைய வாழ்க்கையில் நாம் பலவிதமான வழிபாடுகளை செய்யும் வழக்கத்தை வைத்திருப்போம். குலதெய்வ வழிபாடு நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய வழிபாடு என்றும், இஷ்ட தெய்வ வழிபாடு நமக்கு பிடித்தமான தெய்வத்தை வழிபாடு செய்யும் முறை என்றும், இறந்த முன்னோர்களை நினைத்து நாம் செய்யக்கூடிய வழிபாடு முன்னோருக்குரிய வழிபாடு என்றும் பலவிதமான வழிபாட்டு முறைகளை செய்வதுண்டு. அந்த வரிசையில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு என்றால் அதுதான் கன்னி தெய்வ வழிபாடு. நம்முடைய வீட்டில் சிறு வயதிலேயே இறந்த பெண் குழந்தைகளை நினைத்து செய்யக்கூடிய வழிபாடாக இந்த வழிபாடு திகழ்கிறது. இந்த வழிபாட்டை ஆடி மாதம் முடிவதற்குள் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட கன்னி தெய்வ வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஆடி மாத கன்னி தெய்வ வழிபாடு. நம்முடைய குடும்பத்தில் பிறந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரை வாழ்ந்து இறந்த பெண் குழந்தைகளை நினைத்து செய்யக்கூடிய ஒரு வழிபாடாகத்தான் இந்த கன்னி தெய்வ வழிபாடு திகழ்கிறது. திருமணம் ஆன பிறகு இறந்தவர்களை முன்னோர்கள் கணக்கிலும், திருமணம் ஆகாமலே அல்லது பிறந்த ஒரு சில நேரங்களிலேயே இறந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை நினைத்து நாம் கண்டிப்பாக கன்னி தெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட கன்னி தெய்வ வழிபாட்டை ஒரு சிலர் தை மாதத்தில் செய்யும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். தை மாதத்திலோ அல்லது ஆடி மாதத்திலோ வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நாம் இந்த வழிபாட்டை செய்ய நம்முடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். இந்த வழிபாட்டை ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போன்ற கிழமைகளில் செய்வது என்பது மிகவும் சிறப்பு. வீட்டில் இருந்த பெண் குழந்தை எந்த வயதில் இறந்தார்களோ அந்த வயதிற்குரிய ஆடைகள் மற்றும் அவர்கள் அணிவிக்க தகுந்த ஆபரணங்கள் போன்றவற்றை வாங்கி படையலாக போட வேண்டும். அதேபோல் அவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய பொருட்கள் அல்லது அந்த வயதை சேர்ந்தவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய பொருட்களை படையலாக வைத்து அந்த கன்னி தெய்வத்தை முழு மனதோடு வழிபாடு செய்ய வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் இந்த கன்னி தெய்வ வழிபாட்டிற்கென்று தனியாக ஒரு ஓலைப்பெட்டி வைத்திருப்பார்கள். இந்த வழிபாட்டை செய்து முடித்த பிறகு வாசனை மிகுந்த சாம்பிராணி தூபத்தை காட்டி அந்த பெட்டியில் சாமி கும்பிட்ட பொருட்கள் அனைத்தையும் வைத்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் காட்டுவார்கள். அடுத்த வருடம் கன்னி பூஜை செய்யும் பொழுது அதை திறந்தால் அதிலிருந்து வாசனை மிகுந்த நறுமணம் வருமாம். அப்படி வருவதன் மூலம் கன்னி தெய்வத்தின் அருளை நாம் முழுமையாக பெறுகிறோம் என்ற அர்த்தமாம். இன்றைய காலத்தில் அப்படி பெட்டி எதுவும் தனியாக வைக்க இயலாது என்பவர்கள் இந்த கன்னி தெய்வ வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அந்த வயதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் குழந்தைகளுக்கு அந்த பொருட்கள் அனைத்தையும் தந்துவிட வேண்டும். படையல் வைத்த உணவுப் பொருட்களை ஒரு இலையில் வைத்து வீட்டிற்கு வெளியே வைப்பதன் மூலம் அந்த கன்னி தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அந்த படையலை ஏற்றுக்கொள்வார்கள் என்று கூறப்படுகிறது. முன்னோர்கள் வழிபாடு எப்படி நம்முடைய குடும்பத்தில் அனைத்து விதமான நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குமோ அதேபோல் வருடத்தில் ஒரு முறையாவது இறந்த கன்னி பெண்களை நினைத்து நாம் செய்யக்கூடிய வழிபாடு நம் வாழ்க்கையில் மேலும் வளப்படுத்தும். நான் போடுற ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா Jaidarsh Channel-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.